இது 2020 பேப்பர்ல உள்ள திரிகோண கணிதத்திற்குரிய கேள்வி என்ன மாதிரின்னு பார்ப்போம். சரியா? இதுல என்ன செய்யணும்னா, ஒரு சம தரையில் உள்ள ABCD எனும் 4 புள்ளிகள் உருவில் காட்டப்பட்டுள்ளன. இவை நான்கும் ஒரு சமதரையில் இருக்கின்றன. அப்பதான் நம்ம கோணங்கள், சைன் காஸ் டான், முக்கோணி வடிவமைப்பு எல்லாமே பயன்படுத்த முடியும். இதிலிருந்து தரப்பட்டுள்ள தரவு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏற்கு தெற்கே டி உள்ளது. ஏற்கு சரியா தெற்கே டி உள்ளது. கிழக்கே பி உள்ளது. ஏற்கு கிழக்கு திசையில பி இருக்கிறது. டிக்கு கிழக்கே பி. ஓகே, டிக்கு கிழக்கே பி உள்ளது. ஆகவே இது ஒரு செங்கோண முக்கோணி. டிக்கு கிழக்கே பி இருக்கிறது. அடுத்தது சொல்லியிருக்கிறாங்க, பிக்கு தெற்கே சி உள்ளது. பிக்கு தெற்கே சி உள்ளது. இந்த மாதிரி இவருக்கு ஏற்கு தெற்கே டி, டிக்கு கிழக்கே பி, பிக்கு தெற்கே சி, இந்த மாதிரி 3 புள்ளிகள் ஒரு சமதளத்தில் அமைந்துள்ளன. ஏயிலிருந்து பிக்குரிய திசைக்கோள் 145 பாகை. அது என்ன தரப்பட்டுள்ளதுன்னா, இப்ப நம்ம திசைக்கோள் குறிக்கும் போது ஏயில வடக்கு குறிக்கணும். சரியா? ஏ அப்படின்ற புள்ளியில வடக்கு குறித்து வடக்கிலிருந்து வலஞ்சுழி திசையில் 145 பாகை இருக்கிற மாதிரி யோசிக்கணும். ஏயிலிருந்து பியினுடைய அமைவிடமானது வலஞ்சுழி திசை, வலஞ்சுழி திசையில் 145 பாகை அப்படின்றத எடுத்துக்கொள்வோம். இதுதான் தரப்பட்டுள்ள தரவு. அடுத்தது வேற என்ன தந்திருக்கிறாங்க? ஏடி இந்த நீளம் வந்து 20 மீட்டர் என தரப்பட்டுள்ளது. ஏடியினுடைய நீளம் வந்து 20 மீட்டர். ஆகவே இதையும் நம்ம பயன்படுத்திக் கொள்ளலாம், 20 மீட்டர் என. இன்னொரு நீளம் தரப்பட்டுள்ளது. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா டிசி 42 மீட்டர், 42 மீட்டர். இந்த தரவுகளை வைத்துக் கொண்டுதான் நம்ம இப்போ கேள்விகள் செய்ய போறோம். இப்ப கேள்வியை வாசிப்போம். தரப்பட்ட உருவை விடைத்தாளில் பிரதி செய்து மேலே தரப்பட்டுள்ள தகவல்களை அதில் சேர்க்க. இந்த கோணம் குறிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், இந்த 20 பாகை குறிக்கிறது, 20ம் 40ம் குறிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், அடுத்து இந்த செங்கோணம் குறிக்கிறதுக்கு இன்னொரு மார்க்ஸ். இது ஒரு செங்கோணம் கோணி தானே. அதாவது டியிலிருந்து கிழக்கே பி இருக்கிறார் அப்படின்னா இவர் தெற்கு இவர் கிழக்குன்னா ரெண்டு பேருக்கும் இடையில 90 பாகை இருக்குது. இந்த 3 விடயங்களும் குறிக்கிறதுக்கு உங்களுக்கு 3 புள்ளிகள் வழங்கப்படும். அடுத்தபடியா என்ன கேட்டிருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரே டிரெக்ட் கேள்விதான், அதுக்கு நம்ம ஆன்சர் எழுத போறோம். திரிகோணகணித விகிதங்களை பயன்படுத்தி தூரம் டிபியை பயன்படுத்தி, சரியா, அதையும் அவங்களே தந்துட்டாங்க. தூரம் டிபியை கிட்டிய முழுவெண்ணில் கண்டு BCD DAB, அதாவது இந்த கோணத்துக்கும் இந்த கோணத்துக்கும் இடையில உள்ள தொடர்பு இந்த மாதிரி அப்படின்னு காட்டியிருக்கிறாங்க. பாருங்க, மற்ற இயர் மாதிரி இல்லாம இந்த இயர்ல உங்களுக்கு இன்னொரு பெனிஃபிட், அவங்களே எந்த பக்கத்தை நீங்க கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ 2019 பேப்பர் எடுத்து பாத்தீங்கன்னா அதுல நம்மளாதான் பொது பக்கத்தை கண்டுபிடித்து அந்த கேள்வி செய்தோம். ஆனா இது வந்து அப்படி இல்லை, லகுவா அவங்களே தந்திருக்காங்க.
இது ஒரு நேர்கோடு, சரியா? வடக்கிலிருந்து தெற்கு மொத்தம் 180 பாகையில இந்த திசைகோள் 145 போயிட்டா மிகுதி கோணம் 35 பாகை, சரியா? மிகுதி கோணம் 35 பாகை. இந்த 35 பாகையை வைத்துக்கொண்டு டிசிஏ கிட்டிய முழுவெண்ல கண்டுபிடிக்க போறோம். டிசிஏ கிட்டிய முழுவெண்ல டிசி என்ன பக்கம் பாத்தீங்கன்னா இந்த 35 பாகைக்கு டிசி வந்து எதிர்பக்கமாகவும் 20 மீட்டர் அப்படின்றவர் வந்து அயற்பக்கமாகவும் இருக்கிறார். 35 பாகைக்கு டிபி எதிர்பக்கமாகவும் 20 மீட்டர் அயற்பக்கமாகவும் இருக்கிறது. ஆகவே இங்கே tan விகிதம் பயன்படுத்துவோம். Tan 35 பாகை, tan 35 பாகை சமன் எதிர்பக்கத்தின் கீழ் அயற்பக்கம், எதிர்பக்கத்தின் கீழ் அயற்பக்கம். எதிர்பக்கம் யாரு? அதுதான் நமக்கு தேவையான டிபி. டிபியை கிட்டிய முழுவெண்ணுக்கு கண்டுபிடிக்க போறோம். டிபியின் கீழ் அயற்பக்கம் 20 மீட்டர், 20 மீட்டர். இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா tan அட்டவணையை பயன்படுத்தி tan 35 பாகையினுடைய பெருமானத்தை கண்டுபிடிக்க வேண்டும். இதுதான் நமக்குரிய இயற்கை டான்சல்கள். இந்த அட்டவணையில tan 35 பாகையை கண்டுபிடிக்க போறோம். ஆகவே tan 35 பாகை 0 கலை 0.7002. இதுதான் tan 35 பாகைக்குரிய பெருமானமாக இருக்கிறது. இந்த பெருமானத்தை அங்க கொண்டு போய் நம்ம பிரதியிட போறோம். இப்போ நம்ம கண்டுபிடித்தணும் தானே டேனுக்குரிய பெருமானம் 0.7002. இதுதான் டிபியின் கீழ் டிபி, இந்த எதிர்பக்கத்தின் கீழ் அயற்பக்கம் 20 மீட்டர். இதிலிருந்து டிபியினுடைய நீளம் கண்டுபிடிக்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, டிபி கண்டுபிடிக்க என்ன செய்யணும்? வகுக்கப்பட்டிருக்க 20 மீட்டர் அந்த பக்கமாக கொண்டு போய் பெருக்கப்படுவாரு. 0.7002 இதனுடன் 20ஆல் பெருக்கப்பட வேண்டும். இதனை 20 மீட்டர்களால் பெருக்கும் போது உங்களுக்கு ஒரு விடை கிடைக்கும், 14.004 மீட்டர் அப்படின்னு. ஆனா கேள்வியில என்ன சொல்லியிருக்கிறாங்க? கிட்டிய முழு எண்ணிற்கு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. 14.004 அப்படின்றது ஒரு சிறிய பெருமானம் தானே. அதை நம்ம இல்லாமாக்கிட்டு அனளவான பெருமானம் கண்டுபிடித்தீங்கன்னா 14 மீட்டர் டிபியினுடைய நீளமானது, அதாவது இந்த ரெண்டு முக்கோணிகளுக்கும் பொது பக்கமாக இருக்கும் டிபியினுடைய நீளமானது 14 மீட்டர் என கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக தொடர்ச்சியாக BCD இந்த கோணத்தை நம்ம கண்டுபிடிக்க போறோம். சரியா? BCD இந்த BCD அப்படின்ற கோணத்துக்கு இது செங்கோணத்துக்கு எதிரான பக்கம்னால 42 அப்படின்றது கீழே உள்ள BCD முக்கோணியில் முக்கோணி BCDயில் இப்போது நம்ம என்ன செய்ய போறோம்? செம்பக்கம் பாத்தீங்கன்னா இந்த 42 மீட்டர் இதுதான் செம்பக்கமாக இருக்கிறது, செங்கோணத்துக்கு எதிரானது. நம்ம கன்சிடர் பண்ற கோணத்துக்கு இவர் எதிர்பக்கமா இருக்கிறனால டிபி அவர் எதிர்பக்கம். ஆகவே எதிர்பக்கமும் செம்பக்கமும் சம்பந்தப்பட்டு வாரது சைன்.
சைன் BCD இந்த கோணம் சைன் BCD இந்த கோணமானது எவ்வாறு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்பக்கத்தின் கீழ் செம்பக்கம் சமன் எதிர்பக்கத்தின் கீழ் செம்பக்கம். எதிர்பக்கம் யார் இவருக்கு? சைன் BCDயினுடைய எதிர்பக்கம் 14 மீட்டர், செம்பக்கம் 42 மீட்டர். ஆகவே இதனை நம்ம சுருக்கும் போது நமக்கு சைன் BCD பெருமானம் 0.3333, 0.3333 இவ்வாறு தான் வருகிறது. இதற்கு அடுத்தபடியாக உங்களுடைய விடையை கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா, நமக்கு தெரியும் ஒரு கோணத்தினுடைய சைன் பெருமானம் தான் இதுனா இந்த BCD அப்படின்ற கோணத்தை தான் கண்டுபிடிக்க போறோம். BCD கோணம் என்னவா இருக்கும்னா சைன் இன்வெர்ஸ், சரியா? சைன் அட்டவணைக்கு உள்ள போய் இந்த பெருமானத்தை தேட போறோம். எங்க நமக்கு 0.3333 அப்படின்ற பெருமானம் சைன் அட்டவணைக்கு உள்ள இருக்குன்றதை தேட போறோம். சரியா? நார்மலா ஒரு கோணத்துக்குரிய சைன் நம்ம கண்டுபிடிக்கலாம், சைனுக்குரிய கோணத்தை கண்டுபிடிக்க போறோம். இந்த பெருமானத்தை நம்ம சைன் அட்டவணையில போயிட்டு தேடினோம்னா சரி. இதுதான் நமக்குரிய சைன் அட்டவணை. இதுல 0.3333 தேடி பார்ப்போம். சரியா? 3333 இந்த இடத்துல இருக்கு. இங்கே 3311 இருக்கு. இதனுடன் 22 கூட்டணும்னா 3333 வரும். பாருங்க, இதே இதுல என்ன கோணம் 19 பாகையாக இருக்கிறது. 19 பாகை. அடுத்து எத்தனையாவது கலை? 20வது கலை. 19 பாகை 20 கலை. இடை வித்தியாசத்துல நமக்கு 22 வேணும். 22 இருக்கு. எத்தனையாவது இடை வித்தியாசம்? அது 8வது இடை வித்தியாசம். அவை இதனை கூட்டும் போது நமக்குரிய பெருமானம், அதாவது அந்த சைன் பெருமானம் எந்த கோணத்திற்குரியது? 19 பாகை 20 கலை பிளஸ் 8வது கலை, 19 பாகை 28 கலை, 19 பாகை 28 கலை. ஆகவே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் இந்த BCD கோணம். BCD கோணமானது எவ்வளவாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா 19 பாகை 28 கலை, 19 பாகையும் 28 கலையும். சரியா? இதை கண்டுபிடிச்சிட்டோம், BCD கோணத்தை கண்டுபிடிச்சிட்டோம். ஆனா நமக்குரிய கேள்வி அது இல்லை. 2 பங்கு BCD ஆனது DABயை விட பெரியதென காட்ட சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆகவே அதனை தான் அடுத்து காட்ட போறோம். 2 பங்கு BCD அப்படின்றது பார்ப்போம். எவ்வளவு 2 BCD? ஒரு BCD 19 பாகை 28 கலைனா இதனை இரண்டால் பெருக்கும் போது 2 BCD அப்படின்றது எவ்வளவா இருக்கும்னு பாத்தீங்கன்னா 2 BCD இவர் எவ்வளவு அப்படின்றத பாத்தீங்கன்னா இதை இரண்டால பெருக்கும் போது நமக்கு 38 பாகை 56 கலைன்னு வரும். 38 பாகை 56 கலை.
சரி, இது அடுத்தது டிஏபி என்ற கோணம் எவ்வளவு? டிஏபி அது நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சிட்டோம் முதலாவதுலே. டிஏபி இந்த கோணம் எவ்வளவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 35 பாகை. 35 பாகை. இதை பார்க்கும் போதே நமக்கு தெரிகிறது பாருங்க, 38 பாகை 56 காலை அப்படின்றது 35 பாகையை விட பெரியதாக இருக்கிறது. இப்படித்தான் உங்களுக்குரிய விடையை நீங்கள் எழுதி காட்டப்பட வேண்டும். என்ன செய்தோம்? முதலாவது முக்கோணியை வைத்துக்கொண்டு பொது பக்க நீளம் எதனை வைத்து கண்டுபிடிக்கணும்னு கேள்வியிலேயே சொல்லிட்டாங்க. டிபிஏ கிட்டிய முழுவெண்ணிற்கு கண்டுபிடித்தோம் 14 மீட்டர். அடுத்து கீழே தரப்பட்டுள்ள முக்கோணி பிசிடியில் சைன் விகிதத்தை போட்டு அந்த கோணம் கண்டுபிடித்தோம் 19 பாகை 28 கலை. ஆனா நமக்கு கேட்கப்பட்டுள்ள கேள்வி 2 மடங்கு பிசிடி, அதாவது 38 பாகை 56 கலையானது டிஏபியை விட பெரியதென காட்டப்பட கூறியுள்ளது. 2 பிசிடி 38 56, அது வந்து டிஏபி 35 பாகை தானே, அதனை விட இந்த கோணம் பெரியது அப்படின்றத சமநிலை மூலமாக என காட்டுக அப்படின்னா இவ்வாறு காட்டினீங்கன்னா இதுதான் உங்களுக்குரிய விடையாக இருக்கும்.